கரூர் உயிரிழப்பு சம்பவத்தில் தவெக முக்கிய நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியர், எஸ் பி உள்ளிட்ட அதிகாரிகளிடம் சிபிஐ இரண்டு நாட்கள் தொடர் விசாரணை நடத்தி முடித்த நிலையில் வரும் ஜனவரி மாதம் விஜயிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளனர். இந்த வழக்கில் ஆளும் கட்சி முக்கிய பிரமுகர்களிடமும் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்த உள்ளனர். ஒரே நேரத்தில் ஆளும் கட்சி முக்கிய பிரமுகர்களுக்கும் விஜய் உள்ளிட்ட தவெக நிர்வாகிகளுக்கும் சிபிஐ மூலம் செக் வைக்க பாஜக திட்டமிட்டிருப்பதாக வெளியாகியுள்ள செய்தி இரு தரப்பினருக்கும் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ச்சியாக விஜய் மத்திய அரசை விமர்சித்து வருவதாலும் அதிமுக கூட்டணியில் சேர மறுப்பதால் இந்த சம்பவத்தில் விஜய்க்கு சிக்கல் ஏற்படுத்த பாஜக சிபிஐ எனும் அஸ்திரத்தை கையில் எடுத்திருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் பரபரப்பாகியுள்ளது. கரூரில் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியன்று தவெக தலைவர் விஜய் கலந்து கொண்ட பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் காரணமாக நாற்பத்தோரு அப்பாவி பொதுமக்கள் தங்கள் உயிரை இழக்க நேரிட்டது. இந்த உயிரிழப்புக்கு தவெக தலைவர் விஜய் சரியான நேரத்தில் கூட்டத்தில் பங்கேற்காததுதான் காரணம் என காவல்துறை குற்றம் சாட்டியுள்ளது. நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு விஜய் வருவதாக அறிவித்து இரவு ஏழு மணிக்கு தான் கரூர் கூட்டத்திற்கு வந்தார். இதனால் பொதுமக்கள் கடும் நெரிசலில் சிக்கியதால் தான் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், துணை பொதுச் செயலாளர் செல்வகுமார், கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் உள்ளிட்ட நிர்வாகிகளின் அலட்சியத்தால் தான் இந்த சம்பவம் நடந்தது என காவல்துறை வழக்கு பதிவு செய்திருந்தது. இந்த வழக்கு விசாரணை சிபிஐக்கு மாற்றப்பட்ட பிறகு வழக்கில் வேகம் எடுத்தது. தமிழக காவல்துறை ஒருதலைபட்சமாக ஆளும் கட்சி விருப்பத்திற்கேற்ப விசாரணை நடத்தி விஜய் அரசியல் வாழ்க்கையை முடக்கி போட ஆதாரங்களை சேகரிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. சிபிஐ அதிகாரிகளோ கடந்த ஒரு மாதமாக சம்பவ இடம் மற்றும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள், இந்த நிகழ்ச்சியில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தார், சம்பவ இடத்தில் கடை வைத்திருந்த உரிமையாளர்கள் என பல தரப்பட்டவர்களிடமும் விசாரணை நடத்தினர். தவெக நிர்வாகிகளிடமும் முதல்கட்ட விசாரணை நடத்தியதோடு போதுமான காவலர்களை பாதுகாப்பு பணியில் நிறுத்தாததுதான் இந்த உயிரிழப்பு சம்பவத்திற்கு காரணம் என்றும் ஆளும் கட்சியின் மாவட்ட முக்கிய பிரமுகர்கள் சிலர் திட்டமிட்டு கலவரத்தை ஏற்படுத்தி உயிரிழப்புகளுக்கு காரணம் என்ற குற்றச்சாட்டுகள் குறித்தும் தீவிர விசாரணை நடத்தினர். இதில் பல முக்கிய ஆதாரங்களை சிபிஐ அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். இந்த ஆதாரங்கள் மாவட்டத்தில் ஆளும் கட்சி முக்கிய பிரமுகர்களுக்கு எதிராக கிடைத்திருப்பதோடு தவெக முக்கிய நிர்வாகிகளின் அலட்சியமும் இந்த உயிரிழப்புகளுக்கு காரணம் என்பதற்கான ஆதாரங்களையும் சேகரித்துள்ளனர். இதனால் ஆளும் கட்சி பிரமுகர்களோடு தவெக முக்கிய நிர்வாகிகளும் இந்த வழக்கில் சிக்குவதற்கான வாய்ப்பிருப்பதாக சிபிஐ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த வழக்கை ஒரே நேரத்தில் ஆளும் கட்சிக்கு எதிராகவும் தவெக தலைவர் விஜய்க்கு எதிராகவும் கொண்டு செல்ல பாஜக மேலிடம் திட்டம் தீட்டியுள்ளதாக தற்போது அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இந்த கூட்ட நெரிசலில் ஆளும் கட்சி பிரமுகர்கள் சிலர் ஏற்படுத்திய குளறுபடிகள் தான் காரணம். அதே நேரம் விஜய் வரும் நேரத்தை சரியாக கூறாமல் கூடியிருந்த அதிக கூட்டத்தையும் கையாள தெரியாமல் தவெக நிர்வாகிகள் அஜாக்கிரதையாக இருந்ததும் இந்த உயிரிழப்புகளுக்கு காரணமாகிவிட்டது. எனவே ஆளும் கட்சி முக்கிய பிரமுகர்களையும் தங்கள் சந்தேக வளையத்திற்குள் கொண்டு வந்து விசாரிப்பதோடு இந்த உயிரிழப்பிற்கு தவெக தலைவர் விஜய் தாமதமாக வந்ததும் காரணம் என்ற ரீதியில் வழக்கு விசாரணை செல்லும். கட்சி தொடங்கியது முதலே தவெக தலைவர் விஜய் பிரதமர் மோடி மற்றும் பாஜக கட்சிக்கு எதிராக பேசி வருகிறார். கரூர் உயிரிழப்பு சம்பவம் நடந்ததும் விஜய் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களை ஆளும் கட்சி மேலிட உத்தரவின்படி காவல்துறை கைது செய்ய திட்டமிட்டிருந்த நிலையில் பாஜக மற்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலையிட்டதால் பிரச்சனைகளில் இருந்து தப்பித்தார். இதன் பிறகு அதிமுகவுடன் தவெக கூட்டணி சேரும் என்ற பெரிய எதிர்பார்ப்பு எழுந்த நிலையில் விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் என சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் அறிவித்து இந்த கூட்டணிக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் விஜய். இதன் பிறகு ஈரோட்டில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கூட திமுகவுக்கும் தவெகவிற்கும் தான் தேர்தலில் போட்டி இருக்கும் என கூறி அதிமுக பாஜக கூட்டணியை வம்புக்கு இழுத்தார். இதனால் விஜய் மீது கடும் கோபத்தில் இருக்கும் அதிமுக பாஜக தலைவர்கள் கரூர் விவகாரத்தில் ஆளும் கட்சியை மட்டுமின்றி விஜய்க்கும் சிக்கலை ஏற்படுத்தினால்தான் வரும் தேர்தலில் தங்கள் கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். தற்போதைய சூழ்நிலையில் திமுக அதிமுக என்ற நிலையில் இருந்த திமுக தவெக என்ற நிலையில் போட்டி இருப்பதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. மேலும் விஜய் போட்டியால் யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்காத சூழ்நிலை ஏற்படும். விஜய் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி சேர விரும்புகிறார். இதன் மூலம் யாரும் ஆட்சியை பிடிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். எனவே விஜய்க்கு கரூர் விவகாரம் மூலம் பெரிய செக் வைத்து சிபிஐ வழக்கில் சிக்க வைத்து விட்டால் தேர்தலில் இவரது போட்டியை சமாளித்து விடலாம் என்பதே அதிமுக பாஜக தலைவர்களின் எண்ணமாம். வரும் ஜனவரி மாதம் விஜயிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி முடித்த பிறகு ஆளும் கட்சி முக்கிய பிரமுகர்களிடமும் விசாரணை நடத்துவர். இதன் பிறகு குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் சிபிஐ தாக்கல் செய்ய திட்டமிட்டுள்ளனர். தேர்தல் நேரத்தில் இந்த உயிரிழப்புகளுக்கு விஜயும் காரணம் என்ற ரீதியில் தகவல் பரவினால் விஜயின் பிரச்சாரம் மக்களிடம் எடுபடாது என பாஜக மேலிடம் கருதுகிறதா? எப்படியாவது வரும் தேர்தலில் திமுகவை தோற்கடிக்க பாஜக மேலிடம் தீவிரம் காட்டி வரும் நிலையில் இதற்கு இடையூறாக விஜய் இருப்பார் என கருதுவதால் அவருக்கும் சிக்கலை ஏற்படுத்த பெரிய திட்டம் வகுத்திருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக உள்ளது. இதை விஜய் எப்படி சமாளிக்கப் போகிறார் என்பதுதான் தற்போதைய ட்விஸ்ட்.